நீங்க எப்ப வந்தீங்க?
ஆ, இப்பதான். ஒன்றும் இல்லை,
உடம்பு எதுவும் சரியில்லையா?
இது உடம்பு சரியில்லையா? வயிறு கீறு வலிக்குதா? ஆஸ்பத்திரிக்கு வேணா போவோமா?
நல்லா தான் இருக்கு மீனா.
அப்போ மனசு சரியில்லையா? என்ன ஆச்சுங்க?
என்ன ஆச்சு? கொலை பண்ணிட்டியடா.
ம், ஒரு டீயோ காஃபியோ போட்டு எடுத்துட்டு வரவா? என்ன என்னவோ இருக்கு, அத சொல்லாம மறைக்கிறீங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
என்னங்க?
உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன?
ஆ, எப்படி சொல்றதுன்னு தெரியல.
ஏன்னா அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு.
நான் தானங்க, என்கிட்ட சொல்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம்?
என்ன தப்பா நினைக்க கூடாது.
நான் ஏன் உங்களை தப்பா நினைக்க போறேன்?
நான் நினைக்கவே இல்லப்பா. நினைச்சடா.
பேங்க்ல போடல.
அப்புறம் அப்புறம் என்னன்னு சொல்லுங்க, எனக்கு படபடன்னு ஆகுது.
காலைல சுகர் மாத்திரை போடல, கை கால்லாம் நடுங்குது.
அந்த வேலைக்காக தானே? ஏங்க, ஏன் கொஞ்சமாவது தெரிஞ்சுதான் பண்றீங்களா?